Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் சிலந்தி பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சிலந்தியை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் பண வரவு, அதன் மூலம் செல்வ வளம் பெற்று வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கவிருப்பதையும், வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைத்து வாழ்வில் வெற்றி பெற்று விடுவீர்கள். வழக்குகள், சட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கவிருப்பதையும், உங்கள் சொந்த யோசனைகளால் உங்கள் இலக்குகளை அடைய முயற்சிக்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பெரிய சிலந்தியை கனவில் கண்டால் உங்களுக்கு வரும் பிரச்சனைகளை கண்டு கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அதை கண்டறிந்து அது சிறியதாக இருக்கும் போதே அதை சரி செய்திட கனவு அறிவுறுத்துகின்றது. சிறிய சிலந்தியை கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் புதிய உறவுகள் பற்றி குறிக்கிறது. சிலந்தி வலையை கனவில் கண்டால் உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் ஏற்கனவே பதிவு செய்த சிலந்தி வலையை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். சிலந்தி தேனியை இரையாக தன் வலையில் பிடிப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பற்றி குறிக்கிறது. சிலந்தி குளவியை தன் வலையில் பிடிப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு தீங்கு செய்யும் நபரை உங்கள் நல்ல குணமுள்ள பேச்சால் வென்று வெளிவந்து விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சிலந்தி முட்டைகளை கனவில் கண்டால் உங்கள் மனதில் உள்ள உணர்வுகளை சிறந்த முறையில் பிறருக்கு வெளிப்படுத்திவிட கனவு உணர்த்துகிறது. நிறைய சிலந்திகளை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கும் உங்களுக்கு எதிரானவர்களிடம் கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. உங்கள் படுக்கையில் சிலந்தி இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் யாரோ ஒருவர் உங்களுக்கு துரோகம் செய்து விட்டதாக தவறாக எண்ணி விரக்தியில் இருப்பீர்கள். சிறிது பொறுமையாக உங்கள் கோபத்தை குறைத்தால் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பறந்து கொண்டிருக்கும் சிலந்தியை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம், வெற்றி கிடைத்து மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சிலந்தியை நீங்கள் செல்லமாக வளர்த்து கொண்டிருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை இறையருள் மற்றும் ஆன்மீக பயணத்தால் முறியடித்து விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சிலந்தி உங்களை கடிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் பழைய பிரச்சனைகள் மறுபடியும் தற்போது வந்து உங்களை கஷ்டப்படுத்தவிருப்பதையும் அதிலிருந்து சவால் போல் வெளிவரவும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.